ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இப்போ பேர்ல் Burlington shopping தான் வந்திருக்கோம். நீங்கள் யூஎஸ்ஏல எங்கே இருந்தாலும் பர்லிங்டன் ஒரு வாட்டியாச்சும் செக் பண்ணி பாருங்கள். யூஎஸில் இருக்க எல்லா ஷாப்ஸும் கம்பேர் பண்ணும்போது பர்லிங்டனில் தான் நமக்கு பிடிச்ச மாதிரி க்ளோத்ஸும் இருக்குது, அஃபோர்டபுள் ப்ரைஸஸ்லேயும் இருக்குது. குட்டீஸ்க்கெல்லாம் கலெக்ஷன்ஸ் அதிகமாகவே வச்சுருக்காங்க. வித்தின் டென் டாலர்ஸ்லேயே நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். க்ளோத்ஸோட குவாலிட்டியும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் காட்டன் மிக்ஸ்டாக இருக்கும், நல்லாயிருக்கு. மற்ற ஆக்சசரிஸ்லாமும் கூட இங்கேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம யூஎஸ் வரும்போது கொஞ்சமாக தான் லிமிட்டடாக க்ளோத்ஸ் எடுத்துகிட்டு வந்திருப்போம். ஸோ நம்ம இங்கே வந்த உடனே நமக்கு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக போடணும்னு தோணும் இல்லையா? மற்ற எல்லா ஷாப்ஸ்லையுமே நமக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸ் இருக்காது, கண்டிப்பாக இருக்காது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், இங்கே வ இங்கே போய் பாருங்கள். இப்போ சம்மர் கலெக்ஷன்ஸ் நிறைய இறக்கி வச்சுருக்காங்க. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். குழந்தைங்கள்லாம் சீக்கிரம் வளர்ந்துருவாங்க. ஸோ அவங்களோட ட்ரெஸ்ஸஸ்லாம் இங்கே வந்து எடுத்துக்கலாம் நீங்கள். எஸ்பெஷலி லேடிஸ் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். You will love it. Handbags, tops, jeans, skirts எல்லாமே ட்ரெண்டியாக இருக்குது. ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு டாமினோஸ் தான் போயிருந்தோம். பாப்பாவோட ஃப்ரெண்ட் வீட்டில் ஒரு ஸ்நாக் கொடுத்துருந்தாங்க. அந்த ஸ்நாக் வந்து இங்கே டாமினோஸில் தான் கிடைக்கும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் அவங்க வந்து அது வேணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சி இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அந்த ஸ்நாக் கூட அவங்க நம்ம சொன்னதுக்கப்புறம் தான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறாங்க. அது மட்டும் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு.